எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வேணி சித்ரா. நான் திருச்சியிலேருந்து பேசுகிறேங்க. ALP இந்த முறையை கொடுத்த நம்ம pothuvudaimoorrthy ஐயாவுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கணும். இதை பற்றி சில வார்த்தைகள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். நான் வந்து அடிப்படை பாரம்பரிய முறையில் அடிப்படை தெரிஞ்சுட்டு தான் இந்த வகுப்புக்கு வந்தேன். ஸோ அப்படி தெரிஞ்சுட்டு வந்தால் தான் இந்த வகுப்பு வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. படித்தவங்களும் இருந்தாங்க, நிறைய படித்தவங்களும் இருந்தாங்க. சாதாரணமாக நான் இன்னும் படிக்கலை, எழுதக்கூட தெரியாது, பட் கேள்வி ஞானத்தில் என்னால் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோடு வந்த ஆட்களும் நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஜோதிட முறையை படித்தோன்னா நம்மளால் ஈஸியாக பலன் எடுக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கையோடு வந்தவங்க தான் எல்லாருமே. ஒரு இடத்துல போய் அவங்க போய் ஜாதகம் பார்க்க போவாங்க. போகும்போது அவங்க சொன்னது வந்து இவங்களுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக இருந்தது. ஸோ எந்த முறையில் அப்படின்னு கேட்டுட்டு, ஓ அப்போ அவங்களே உடனே சொல்லுவாங்க, நீங்கள் இதை சொன்னாங்க, அதனால நாங்கள் வந்தோங்க. அந்த மாதிரி தான் நிறைய பேருடைய ரிவ்யூஸ் இருந்தது. எனக்கு எப்படி அப்படின்னு சொன்னால், சாரோட சஷ்டி டிவியில் சாரோட வீடியோஸ் பார்த்தேன். மற்ற ஆசிரியர்களுடைய வீடியோஸும் அதில் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு வந்து எப்படி இவ்வளோ ஈஸியாக எடுத்து சொல்கிறாங்க, நம்ம பாரம்பரியத்தை பார்த்துட்டு வரும்போது நம்ம சொல்லும்போது எனக்கே அவ்வளோ கான்ஃபிடென்ட் கிடையாது. நான் சொல்கிற விஷயங்கள் தெய்வத்தின் அருளால் நம்ம சொல்லும்போது சில விஷயங்கள் சரியாக இருந்திருக்கலாம். பட் ஏற்கனவே நடந்த விஷயங்களை சொல்லும்போது நம்மளால் அதை வந்து கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. புதுசாக ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் அதை சொல்லும்போது ஒரு தெளிவில்லாமல் சொல்கிற மாதிரி இருந்தது. அதனால் வந்து எனக்கு இதை இன்னும் கொஞ்சம் தெளிவாக கற்றுக்கிறதுக்கு வேறு ஏதாவது வழிமுறை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது தான் இவங்களுடைய வீடியோஸ் நிறைய பார்த்தேன். சாரோடது பார்க்கும்போது சரி நம்ம வந்து இது கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் இருந்தே வந்து சாரோட வீடியோஸில் வந்து பார்த்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வாய்ப்பு எனக்கு வந்து கிடைக்கல. இப்போ வந்து சரி 4:30 மணிக்கு காலையில் எந்திரிச்சு, இது வந்து யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இல்லாத டைம், பிள்ளைங்க வேலை எந்த வேலையும் இருக்காது, இந்த டைம் நம்ம வந்து கண்டிப்பாக இது பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினச்சி நான் உள்ளே போனேன். ஆனால் அந்த டைம் எந்திரிச்சு அதை கற்றுக்கும் போது அந்த புத்துணர்ச்சியும் அந்த விஷயங்களை வந்து நம்ம எவ்வளோ ஈஸியாக கிரகிச்சிக்க முடியுது அப்படிங்கிறதையும் பார்க்கும்போது தான் சார் வந்து இந்த டைமை சூஸ் பண்ணார், ஏன் சூஸ் பண்ணார் அப்படிங்கிறது புரிஞ்சுது. சார் டெய்லி மற்ற எல்லா டீச்சர்ஸும் வந்து எடுத்தாலும் சாரும் டெய்லி வந்து முக்கியமான சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. அது வந்து எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்தது.
ஒவ்வொரு டீச்சர்ஸை பற்றியும் சொல்லணும் கண்டிப்பாக. ஆரம்பத்துலேருந்து எவ்வளோ அழகாக ஒவ்வொருத்தரும் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன குழந்தைங்களுக்கு புரிகிற மாதிரி நீட்டாக அப்படியே ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மைண்டில் ஏற்றுனாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் எனக்கு வந்து நட்சத்திர பேர் நான் எப்படி 27 நட்சத்திரம் மனப்பாடம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் கூட அவங்க சொல்லிக் கொடுத்த விதத்தில் வந்து ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பலன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸியாக இப்படி தாங்க, இது பண்ணால் இது தாங்க அப்படின்னு மேக்ஸ் ஃபார்முலா மாதிரி ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்தாங்க. நான் பாரம்பரியத்தில் பண்ணும்போது எப்படி நடந்ததுன்னா, அந்த கால்குலேஷன்ஸு, இந்த நவாம்ச சார்ட் போடு, D9 போடு, இப்படியே ஒவ்வொரு சார்ட்டாக ஒவ்வொன்றும் போட போட தான் இதுக்கு தான் நான் மெயினாக கற்றுக்கிட்ட மாதிரி எனக்கு தோணுச்சு. பலன் எடுக்கிறதுக்கு பெருசாக நான் கற்றுக்கல. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 15 days course சொன்னாங்க. பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், நாங்கள் வந்து எல்லாரையும் பலன் சொல்ல வச்சதுக்கு பிறகு தான் நான் வந்து கிளாஸே முடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சார் சொல்லிவிட்டு எல்லாரையுமே சொல்ல சொன்னார். யார் யார் பேசலை, பேசாதவங்கெல்லாம் டெய்லி சொல்லுங்கள், அவங்க உங்களுடைய ஜாதகத்தை ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வாங்க, லைவாக நீங்கள் கொண்டு வர ஜாதகத்துக்கு நீங்களே பலன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் சொல்ல வச்சார். அது வந்து ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் எல்லாருக்குமே கண்டிப்பாக. இதில் வந்து மெயினாக இன்னொன்று சொல்லணும்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேர்த்துக்கு சில கோச்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களுடைய ஹெல்ப் வந்து இதில் மறக்கவே முடியாதுங்க. நம்மளுடைய இன்றைக்கி நம்ம படித்த விஷயத்த வந்து நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லுவோம், எழுதி அனுப்புவோம். அவங்க வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு மிஸ்டேக்ஸ் இருந்தது அப்படின்னா இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து கைட் பண்ணாங்க. இந்த ஒரு இது வந்து ஒரு குருகுல கல்வியில் வந்து நம்மளை வந்து முறைப்படி கரெக்டாக மற்ற இடத்துலலாம் நீங்கள் படிக்க போனீங்கன்னா படித்தா படி, படிக்கலைன்னா அது உன் இஷ்டன்ற மாதிரி நான் நடத்துகிறது என்னுடைய கடமை, அதை நான் கரெக்டாக செய்கிறேன்னா அவ்வளோதான், என் வேலை முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. இவங்க வந்து முத நாள் நடத்துனதை திரும்ப அடுத்த நாள் காலையில் திரும்ப ஆரம்பிப்பாங்க. ஃபஸ்ட்டு முத நாள் நடத்துனதெல்லாம் ஒரு ரிவைஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப சொல்லிக் கொடுப்பாங்க. திரும்ப திரும்ப ஒவ்வொருத்தரையும் சொல்ல வைப்பாங்க. சொல்லும்போது அது வந்து நல்லாவே மைண்டில் ஏறிடுச்சு. ஒவ்வொரு டீச்சர்ஸும் ஒரே மாதிரி சொல்லுவாங்க. திடீர்னு பாதியில் வந்து பவர் ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேறு டீச்சர் கனெக்ட் ஆகும்போது கூட அவங்க வந்து அவங்க விட்ட இடத்துலேருந்து கரெக்டாக அதே மாதிரியே அப்படியே கேட்ச் பண்ணி கொண்டு போவாங்க. அது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. சார் வந்து அப்போ வந்து ஒரு டீம் வந்து ரொம்ப அழகாக ஃபார்ம் பண்ணி கரெக்டாக கொண்டு போயிட்டுருக்காருன்னு. அது மாதிரி அவங்க சொல்கிற விதத்தை வச்சு நம்ம பலன் எடுக்கும்போதும் அதே வந்து எப்படி இந்த ரிலேஷன்ஷிப்போ இதுலேயும் வந்து ஒரு ஈக்குவேஷன் மாதிரி தான் கொடுத்தாங்க. 1 8 சம்மந்தப்பட்டிருக்கா, 1 4 சம்மந்தப்பட்டிருக்கா, எது எப்படி சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு, இது ஈக்குவல் டு இது அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவேஷனாக கொடுக்கும்போது ரொம்ப அழகாக புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதிலிருந்து பலன் எடுத்து சில விஷயங்கள் நாங்கள் வந்து பாஸ்ட் ஈவெண்ட்ஸை வந்து கனெக்ட் பண்ணி பார்த்தோம். பார்க்கும்போது எப்படி இப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், கரெக்டான ஒரு கலையை நம்ம கற்றுட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனை வருஷம் நம்ம எந்த ஒரு கலையும் வீணானது கிடையாது. இத்தனை வருஷம் கற்றுக்கிட்டதை விட இது வந்து எனக்கு இன்னும் ரொம்ப எளிதாக பலன் எடுக்கிறதுக்கு, கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறதுக்கு எனக்கு இது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்குது. இந்த கலையை வந்து சார் வந்து எத்தனை வருஷமாக எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஃபீல்டில் இருக்கவங்கெல்லாம் பேசும்போது சொல்லுவாங்க, அவர் வந்து லக்னத்தை மாற்றி போட்டு சொல்கிறாரு, எப்படி இது வந்து சரியாக இருக்கும், இது வந்து பார்ப்போம் அப்படின்ற மாதிரி எல்லோரும் பேசிக்கிட்டாங்க. அப்போ வந்து எனக்கு இதை பற்றின நாலேஜ் இல்லை. இப்போ அவங்கள நிறைய பேர் வந்து சார்கிட்ட வந்து ஸ்டூடெண்ட்டாக வந்து சேர்ந்து படிச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறதையும் என்னால் கேட்க முடிஞ்சுது. அவங்களே என்கிட்ட வந்து, அம்மா நீ அன்னைக்கு போகணுன்னு சொன்னல, இப்போ போம்மா, நல்லா இருக்குமா, நிஜமாலுமே அப்போ அதோட வேல்யூ தெரியல, போய் கற்றுக்கோமா அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து சாருக்கு கிடைச்ச வெற்றி. கண்டிப்பாக சார் இந்த இடத்த வந்து ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு எங்களுக்கு புரியுது. எந்த ஒரு விஷயமுமே வந்து செய்யும்போது அதனுடைய பலன் கிடைச்சா அவருக்கு, எங்களுக்கு தான் அந்த பலன் கிடைச்சது. சாருக்கு இது கிடைச்சது அப்படிங்கிறத விட எங்களுக்கு தான் இந்த பலன் ரொம்பவே கிடைச்சிது. இவ்வளோ ஒரு அரிதான விஷயத்தை வந்து எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது வந்து சாருக்கான இதே கிடையாதே, அவசியமே கிடையாது. அவர் ஒருத்தரே இதை பலன் பார்த்து சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா, இந்த மெத்தடில் சொல்லும் போது, அதுவும் அக்யூரேட்டாக சொல்லும் போது அவர் இருந்தாங்க அப்படின்னா, ஓகே நான் இதை வச்சு நான் இது பண்ணிக்கிறேன், இல்லை ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி இவங்களுக்கு மட்டும் சொல்லி கொடுத்து நாங்கள் மட்டும் ஒரு டீமாக, இப்போ வச்சுருக்கிற டீமை வச்சு நாங்கள் வெறும் இது மட்டும் சொல்கிறோம், பலன் மட்டும் சொல்கிறோன்னு சொன்னால் அவருக்கு இன்னுமே ஈஸி. இவ்வளோ பேர்த்துக்கு சொல்லி கொடுத்து வீட்டுக்கு ஒரு ஜோதிடரை உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கா அவருடைய அந்த தலை சிறந்த எண்ணத்துக்கு முதல்ல தலை வணங்கணும்.